பொங்கல் தொகுப்பு ரூபாய் 1000 நிதியுடன் பொருட்கள் வழங்க கோரி காஞ்சிபுரத்தில் தேமுதிக சார்பில் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வலியுறுத்தியும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்க வலியுறுத்தியும் தேமுதிக சார்பில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் உரிய நிவாரணம் தொகை வழங்கவும் போராட்டத்தின் போது வலியுறுத்தப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருந்தார். இதனை கண்டித்து இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே காவலான்கேட் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்க கோரியும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க கோரியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட பொருளாளர் லக்ஷ்மணன், மாவட்ட அவைத் தலைவர் வெங்கடேசன், மாநகர அவைத் தலைவர் கமலநாதன், செயற்குழு உறுப்பினர் பூபதி, காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிம்பு, ஒன்றிய கழக செயலாளர் கிருபாகரன், ராமலிங்கம், பன்னீர், பொன்னுரங்கம், கன்னியப்பன், கோகுலக்கண்ணன், ரமேஷ், பிரேம்குமார், சிவகுமார், பெருமாள், பேரூராட்சி செயலாளர் பழனிராஜ், ஐயப்பன், பிரபு, மாநகர நிர்வாகிகள் ஜி.கே. வெங்கடேசன், மேற்கு பகுதி செயலாளர் சந்திரமௌலி, தெற்கு பகுதி செயலாளர் கே. சேகர், பூபாலன், பூபதி, லோகநாதன், இளையராஜா, மணிவண்ணன், குமார், முரளி, கோதாவரி, வனஜா, ஜெயக்குமார், தேவதாஸ், செல்வராஜ், பெருமாள், அருணகிரி, சுதாகர், சண்முகம், வட்ட செயலாளர்கள் பாலச்சந்தர், அக்பர்பாய், ரமேஷ், பஞ்சாட்சரம், துரைராஜ், அண்ணாதுரை, அண்ணாமலை, எம்.எஸ். அண்ணாதுரை, வேலு, மணிகண்டன், பெருமாள், லக்ஷ்மணன், அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.